மன்னர் ராஜராஜ சோழனுக்கு நூறு அடி உயரம் சிலை வைக்க வேண்டும் என ஒரத்தநாடு எம்எல்ஏ வைத்திலிங்கம் சட்டப்பேரவையில் கோரிக்கை வைத்தார். அதனை தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அன்றைய முதலமைச்சர் சிலை வைத்தார். உள்ளே வைக்க முடியாது என்று தொல்பொருள் துறை சொன்னதை வைக்க முடியாமல் வெளியிலே வைத்தார்கள். மாமன்னன் கப்பற்படையை உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியவன், தெற்காசிய நாடுகளை வென்றவன். இன்றைக்கு இந்திய கடற்படைக்கே ராஜராஜ சோழன் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அவருக்கு ரெண்டா இருநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள பெரிய கோயிலை கட்டி அவருக்கு நூறு அடி சிலை வைக்க வேண்டும் என்று அறநிலைத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். அறநிலைத்துறை முடியவில்லை என்றால் அரசு சார்பில் வைக்க முடியுமா என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
பேரவையின் அனுமதி பேரவையின் அனுமதியுடன்.
கோரிய கோரிக்கைக்கு சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு நிச்சயம் வாய்ப்பிருந்தால் அவர் கோரிய அந்த சிலை அமைப்பதற்குண்டான நடவடிக்கையை இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொள்ளும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.